நீங்கள் கொண்டிருப்பது செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மை உயர்வு பழனியில் உலக நலன் வேண்டி நடந்த சித்தர் வழிபாடு ஜப்பானிலிருந்து வந்தவர்கள் பாரம்பரிய உடை அணிந்து கலந்து கொண்டனர் பழனிமலை அடிவாரத்தில் சித்தர் புலிபாணி ஜீவ சமாதியில் உலக நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது சித்தர் அகத்தியர் போகர் புலிபாணி உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்கள் பூஜை நடைபெற்றது சித்தர் போகர் மற்றும் புலிபாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டன தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் பயன்படுத்தி வேத மந்திரம் முழங்க யாகம் நடைபெற்றது பழனி ஆதீனம் சிவானந்த புலிபாணி சுவாமிகள் ஜப்பானிய தொழிலதிபர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற யாகத்தில் ஜப்பான் நாட்டிலிருந்து வந்திருந்த வெளிநாட்டினர் தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து கலந்து கொண்டனர் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்